பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்க கோரி இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் இன்றைய தினம் பதுளை பகுதிகளின் பல இடங்களில் அறவழி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது லொனுகலை, பசறை, மடுல்சீமை, நமுனுகுல ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் கருப்பு பட்டி அணிந்து பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு பசறை நகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது பசறை பிரதேச சபைக்கு முன்பாக ஆரம்பமானது. பேரணியாக முதலாளிமார் சம்மேளனத்தினரிடம் 1700 ரூபாயாக சம்பளத்தை அதிகரித்துக் கொடு என கோஷங்களை எழுப்பியவாறு நடைபவனியாக சென்று பேருந்து நிலையத்துக்கு முன்பாக கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஆறுமுகம் சிவலிங்கம், ஹல்தமுல்ல பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அசோக் குமார், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மாநில இயக்குனர் கனகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. The Great India News செய்திகளுக்காக ராமு தனராஜா.
1700 ரூபாய் இந்த கம்பெனி கொடுக்க மறுத்தாக்க போன பேச்சுவார்த்தையில எல்லாம் கலந்துக்கிற வரல. வர 24ஆம் தேதி தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பேச்சுவார்த்தை நடக்க இருக்கு. அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு அடிகட்டமாக தான் இன்றைய உள்ள போராட்டம் முழு மலையகத்தில் நடக்கிறது. இன்னைக்கு இந்த பசர மாநகரில், இந்த பசர நகரில் ஒரு பாரிய கருப்பு கொடி போராட்டம் நடத்துறதுக்கு காரணம் நம்ம இந்த கம்பெனிக்கெல்லாம் ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கு. 24ஆம் தேதி தோட்ட தொழிலாளிக்கு தேவையான 1700 ரூபாய் சம்பளத்தை கம்பெனி கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி அவர்கள் அது 24ஆம் தேதி பேச்சுவார்த்தைக்கு மறுத்தால்